நம்ம பெரியவங்களை மதிக்கிறது கிடையாது, அவங்க சொல்ற வார்த்தைகளையும் கேட்கறது கிடையாது. ஆசை அறாய், ஆசையை விட முடியாது. எல்லாருக்கும் ஆசைங்கிறது இருக்கும். ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள். ஆசை படப்பட துன்பமாய் வரும், ஆசை விட விட தாண்டா ஆனந்தம் வரும்னு சொன்னார். ஒரேடியா ஆசையை விட முடியாது. துறவி ஆகணும்னு ஆசை வந்ததுனாலதான் துறவி ஆகணும். அப்ப துறவி ஆகிறதுக்கும் ஒரு ஆசை வேண்டும் அல்லவா? அதைத்தானே மணிவாசகர் சொல்லுகிறார். கருட கொடியோன் காணமாட்டா கலச்சேவடி என்னும் என்னை பொருளை தந்து இங்கு என்னையாண்ட பொல்லா மணியேயோ இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானேங்கிறார். ஆசையே வேண்டாம்னு சொன்னவர் வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் சிவன் வேண்டாதவரை நாளும் தீண்டேன். என் வீட்டுல என்னுடைய தாய் தந்தையோ என்னுடைய மனைவியோ என்னுடைய தகப்பனோ என்னுடைய பிள்ளையோ சிவபெருமான் வேண்டான் அப்படின்னு சொல்லிவிட்டானா நீ உடனே அவங்கள ஒதுக்கி வச்சு விடுன்னு சொல்லுகிறார். நம்ம செய்யறது இல்ல, அதுதான் பிரச்சனை.